காலை வணக்கம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள். சுட சுட இட்லி செஞ்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு நிலக்கடலை சட்னி, அதாவது கடலக்கொட்டை சட்னி, வரமிளகா, கல்லுப்பு, புளி, நிலக்கடலை, தேங்காய் கொஞ்சம் வச்சு சிம்பிளாக அரைக்க வேண்டியது தான், அவ்வளோதான். இது தனி கருப்புளுந்து கஞ்சி. நம்மளுடைய ப்ராடக்ட்டு உங்களுக்கும் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. சூப்பராக பாயாசம் போல் இருக்கும். நான் சேல்ஸ் பண்ணுறேன், அருமையாக இருக்குது. மதியம் லஞ்சுக்கு பாருங்கள், சுட சுட சோறு, கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது, முள்ளங்கி சாம்பார், தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சிருக்கேன், சூப்பராக வாசமாக இருக்குது. ரசம், இது வந்து தக்காளியும் கொழிஞ்சிக்காய், அதாவது இங்கே பாருங்கள், இந்த கொழிஞ்சிக்காய் வந்து போட்டு செஞ்சுருக்கேன். புளி எலுமிச்சம்பழம் ரசம் மாதிரியே தான். எலுமிச்சம்பழம் ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த கொழிஞ்சிக்காயை வந்து புளிஞ்சு விட வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். மொச்சக்காவும் பெரிய வெங்காயம் போட்டு வறுவல், முட்டைக்கோசு பாசிப்பருப்பு போட்டு பொரியல், சக்கரைக்குட்டி மாம்பழம், நாவல் பழம், தயிர் வர ஊற்றிருக்கேன்.